ஒரு சின்ன பிளாஷ்பேக்கோட தான் படத்தை ஆரம்பிக்கிறாங்க. 1977 செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி NASA Voyager 1 அப்படின்ற ஸ்பேஸ் கிராஃப்டை லான்ச் பண்றாங்க. அதை லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட 1.6 மில்லியன் மைல்ஸ் தூரம் போயிடுது. அதாவது 25,74,000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து முதல் முதலா நிலவையும் பூமியவும் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்து அனுப்புது. அப்படியே 2 வருஷம் டிராவல் பண்ணி 1979 அதே செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி பூமியிலிருந்து 365 மில்லியன் மைல்ஸ் தூரத்துல வியாழன் கிரகத்தை கடந்து போகிறதையும் பார்க்க முடியுது. இப்படியே ஒவ்வொரு கிரகத்தை கடந்து கடைசியில 2012 ஆகஸ்ட் 25ஆம் தேதி Voyager 1 பூமியிலிருந்து 11 மில்லியன் மைல்ஸ் டிராவல் பண்ணி நம்ம மில்கி வே கேலக்சியை விட்டு இது வரைக்கும் யாருமே போகாத இருட்டான இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ்க்குள்ள போற மாதிரி காட்டுறாங்க. சரி, இதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே, இப்ப ஏன் சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த நிகழ்வை வச்சுதான் இந்த படத்தோட கதையவே ஆரம்பிப்பாங்க. இந்த கதை ஆரம்பிக்கிறதே இப்போ இருக்கிற நம்மளோட பூமியில தான் காட்டுறாங்க. அமெரிக்காவோட ஸ்பெஷல் ஃபோர்ஸ் டீம் மொத்தமா 7 பேர் சேர்ந்து அசாகா அப்படின்ற பாலைவன பகுதியில இருக்கிற ஒரு பெரிய தீவிரவாத கூட்டத்தையே அழிக்கிற முயற்சியில தான் இருக்காங்க. சும்மா பாக்குறவங்களெல்லாம் சரமாரியா சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுவும் இவங்க வந்திருக்கிற மிஷின் ரொம்ப கடுமையா இருக்கனால அவங்க கூட வந்த சோல்ஜர் குண்டடிப்பட்டு கீழே விழுகிறாரு. அவரை என்ன பண்ணாலும் காப்பாற்ற முடியாம போயிருது, இறந்தே போயிடுறாரு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தீவிரவாதிகள் சுத்தி வளைச்சிடுறாங்க. வேற வழி இல்லாம உதவிக்கு ஹெலிகாப்டர் கூப்பிட்டாலும் வர்றதுக்கு இன்னும் 5 நிமிஷம் ஆகும்னு சொல்றாங்க. இல்ல எங்கனால 2 நிமிஷம் தான் தாக்கு பிடிக்க முடியும், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க, ஏன்னா இங்க நூத்து கணக்குல ஆளுங்க எங்களை சுத்தி வளைச்சிட்டாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. அவங்க டீம் கேப்டனுக்கும் அடுத்த பிளான் என்ன பண்றதுன்னே தெரியாம இருப்பாரு. அந்த சமயத்துல வானத்துல இருந்து சிகப்பு கலர்ல பிரகாசமான வெளிச்சம் வருது. எல்லாருக்குமே இது பார்க்க புதுசா இருக்கும். சண்டை போடுறதை நிறுத்திட்டு அந்த வெளிச்சம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவே திடீர்னு ஒரு லேசர் வந்து அங்க இருந்த எல்லா டெரரிஸ்டையும் செதற விட்டுருது. அவ்வளவுதான்டா, அடுத்தது நம்மளதான் அட்டாக் பண்ண போகுதுன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிகப்பு வெளிச்சம் வெள்ளையா மாறி ஏதோ ஒரு டிவைஸ் ஆக்டிவேட் ஆகுது. மிச்சம் இருக்கிற நம்ம டீமை ஒரு எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் வந்து அப்படியே மேல தூக்கிட்டு போயிருது. ஆக்சுவலா இது ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பா இருக்கும். கரெக்டா கெட்டவங்களை மட்டும் கொன்னுட்டு நல்லவங்களை மட்டும் தூக்கிட்டு போயிடுது. அப்போ கேப்டனை மட்டும் யாரோ டார்ச்சர் பண்ற மாதிரி இல்யூஷன் வருது. கண்முழிச்சு பார்த்தா ஏதோ பாடுக்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி இருக்கும். இவங்க கான்சியஸ்க்கு வந்ததும் அந்த பாடு லிக்விட் ஃபார்ம்ல இருந்ததுனால அப்படியே மெல்ட் ஆயிருது. ஒரு சிலர் மட்டும் தான் இங்க இருக்காங்க, மீதி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்பதான் இன்னொரு விஷயத்த பாக்குறாங்க. அவங்க துப்பாக்கியில இருந்த புல்லட்ஸ் கூட அந்த மேக்ல அப்படியே தான் இருக்கும். சோ நம்ம வெப்பன்ஸ் நம்ம கிட்டே தான் இருக்கு அப்படின்றதையும் நோட் பண்றாங்க. இப்போ இவங்களுக்கு நம்ம எங்க இருக்கோம், நம்மள கடத்திட்டு வந்திருக்காங்களா இல்ல உதவி செய்யறாங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இவரு தான் டீமோட கேப்டன். நம்ம இவரை மைக்கேல்னு சொல்லிக்கலாம். இவன் ரோடி, ஹெவியான வெப்பன்ஸை ஹேண்டில் பண்றவன். அடுத்தது ரேயாஸ், கம்யூனிகேஷன் எக்ஸ்பர்ட்டா இருப்பான். கடைசியா ஜாக்ஸ், மெடிக்கல் அப்ளையன்சஸை ஹேண்டில் பண்றவன். சரி, இப்படியே பேசிட்டு இருந்தா வேலைக்காகாது, நம்மள தூக்கிட்டு வந்தவங்க திரும்பவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா வெளியில போறதுக்கான டோர் மூடப்பட்டிருக்கும். எந்த ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டமும் வேலை செய்யாது. அதனால மேனுவலா ஓபன் பண்ணி உள்ள போயிடுறாங்க. அங்கேயும் இன்னொரு கதவு அதே மாதிரி இருக்கும். ஆனா இந்த கதவுல ஏதோ ஒண்ணு நகத்தை வச்சு பூரண மாதிரி டேமேஜ் பண்ணி வச்சிருக்கோம். அப்படின்னா இந்த இடத்துல ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே சைட்ல பார்த்தா சின்னதா ஒரு டன்னல் மாதிரி இருக்கும். ரேயஸை தான் உள்ள போய் பார்க்க சொல்றாங்க. அட பாவிகளா, இந்த கூட்டத்துல நான் மட்டும் தான் இருக்கனா அப்படின்னு யோசிச்சுட்டு சரி போறேன்னு உள்ள போறான். சார் இங்க 4 பக்கம் வழி இருக்கு அப்படின்னு சொல்றான். எந்த பக்கமும் போய் மாட்டிக்காத, நேரா மட்டும் போன்னு சொல்றாரு. ஒரு வழியா டோருக்கு இந்த பக்கம் வந்து சேர்ந்துட்டான். இந்த இடம் சேஃபா தான் இருக்கும். எல்லாத்தையும் டன்னல் வழியாவே வர சொல்லிடுறான். எல்லாரும் வந்து சேர்ந்த பிறகு நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு யாருக்காவது சின்ன ஐடியாவது இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, மேபி நம்ம தண்ணிக்குள்ள ஜெயில் மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கலாம், இல்லைன்னா அண்டர் கிரவுண்ட்ல இருக்கலாம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தூரத்துல யாரோ சத்தம் போடுற மாதிரி கேட்கும். உடனே அந்த டைரக்ஷனை நோக்கி சைலண்டா போறாங்க. அப்போ ரேயஸோட தலையில ஏதோ பிளட் மாதிரி விழுகுது. அப்படியே மேல பார்த்தா மனுஷனோட உடம்ப ஆட்டுத்தோல் உரிக்கிற மாதிரி உரிச்சு தலையே இல்லாம தொங்க விட்டுருப்பாங்க. இந்த மொத்த டீமும் ஆடி போயிடுறாங்க. நம்ம ஆபத்தான இடத்துல இருக்கோம்னு தெரியும், இப்போ எந்த மாதிரி ஆபத்தான இடத்துல இருக்கோம்னு நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த ரூம்லயும் அதே மாதிரி காட்சியை தான் பாக்குறாங்க. அந்த இடத்துல யாரோ ஒரு பொண்ணை கட்டி போட்டிருக்காங்க. அண்ட் அவளும் உயிரோட தான் இருக்கா. இந்த பொண்ணோட பேரு ராவி. ரஷ்யன் லாங்குவேஜ்ல தான் பேசிக்கிட்டு இருக்கா. மைக்கேலுக்கு மட்டும்தான் அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கும். ராவி அந்த லிவரை இழுக்க சொல்லியிருப்பா. அந்த லிவரை இழுத்து ரிலீஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. டேபிள் மேல புது விதமான அட்வான்ஸ் வெப்பன் இருக்கும். அதை நேஷ் தான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ கிப்ஸ்ன்ற ஆள் பின்னாடி ஒரு பெரிய உருவம் வர மாதிரி இருக்கும். திரும்பி பார்த்தா 7 அடி உயரத்துல கோர பல்ல வச்சுக்கிட்டு ஒரு ஏலியன் வந்து நிக்குது. அவ்வளவுதான், அவன் கழுத்து மேல ஒரே அடி அடிச்ச அடியில செத்தே போயிடுறான். அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால யாராலையும் சமாளிக்கவே முடியல. துப்பாக்கியில சுட்டாலும் வேலைக்கே ஆகல. எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விடுது. நேஷ் அந்த அட்வான்ஸ் வெப்பனை வச்சு ஷூட் பண்ண ட்ரை பண்றான். ஆனா எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னே தெரியல. ரோடி தான் ஆல்ரெடி வெப்பன்ஸை நல்லா ஹேண்டில் பண்ணுவான்ல, அந்த ஏலியன் கன்னை வாங்கி 2 தட்டு தட்டினா ஆன் ஆயிடும். அடுத்த செகண்டே ட்ரிகர் அழுத்திடுறான். பவர்ஃபுல்லான லேசர்ஸ் அந்த ஏலியன் மேல பட்டதும் ஏலியன் கீழே விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கும். என்ன கருமண்டா இது அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. ராவி அந்த ஏலியனோட தலையிலேயே சராமரியா சுட்டு சாகடிச்சிடுறா. உடனே அங்கிருந்து எஸ்கேப்பும் ஆகுறா. இவங்களும் பின்னாடியே ஓடுறாங்க. அப்போ இன்னொரு ஏலியன் அவங்கள பாத்துருது. அந்த பொண்ணையும் பாத்துருச்சு. உடனே சத்தம் போட்டு எல்லா ஏலியன்ஸையும் வர சொல்லிருது. ஷூட் பண்ணவும் ஆரம்பிச்சிருது. எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க. ஆனா ராவி மேல லேசர் பட்டதுனால கீழே விழுகிறா. அவங்களால இங்கேயும் சமாளிக்கவே முடியல. துப்பாக்கியால சுட்டாலும் அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணவும் முடியல. ஆனா ரோடி கிட்ட தான் அவங்களோட அட்வான்ஸ் வெப்பன் இருக்கு. அதை வச்சு சமாளிச்சுட்டு இருக்கும் போது பக்கத்துல டோருக்கான லிவரையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே லாக் பண்ணி சேஃபும் ஆயிடுறாங்க. இருந்தாலும் ரொம்ப நேரம் சமாளிக்க முடியாது. எப்படி இருந்தாலும் ஏலியன்ஸ் உள்ள வந்துருவாங்க அப்படின்றது தெரியும். சோ மேல பார்த்தா அங்க ஒரு டன்னல் மாதிரி போயிட்டு இருக்கும். அது வழியா ஒவ்வொருத்தரா தப்பிச்சு போறாங்க. ரேயஸ் மட்டும் கடைசியா போயிட்டு இருப்பான். அந்த டன்னலுக்குள்ளேயும் ஏலியன் வந்து ரேயஸோட காலை பிடிச்சி கீழே இழுத்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த டன்னல் வழியா வேற ஒரு இடத்துக்கும் வந்துடுறாங்க. கேப்டனும் ராவி கிட்ட ரஷ்யன் லாங்குவேஜ்ல கேக்குறான். அந்த பொண்ணு சொல்றா, நம்மளை துரத்திட்டு வந்தது ஒரு ஏலியன், நம்ம இருக்கிறதும் ஒரு AlienSpaceship அப்படின்னு சொல்றா. என்னது ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பா? பாத்தியா, நான் அப்பவே சொன்னேன்ல, இங்க பாரு மைக்கேல், உடனடியா ஸ்பேஸ்ஷிப்போட கண்ட்ரோல் ரூமுக்கு போறோம், வண்டியை திருப்பி நேரா பூமிக்கு போறோம் அப்படின்னு நேஷும் கிறுக்குத்தனமா பேசிட்டு இருப்பான். ரோடி பக்கத்துல வந்து, இங்க பாரு நேஷ், எதுக்கு இப்போ பயத்துல உளறிட்டு இருக்க, பொறுமையா இருக்க போறியா, வாயை அடிச்சு உடைக்கட்டுமா அப்படின்னு மிரட்ட நேஷும் அமைதியாயிடுறான். அந்த பொண்ணும் என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க, நம்ம ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துகிட்டே இருக்கணும், அப்படி இருந்தா மட்டும்தான் நம்மளால உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு இங்கிலீஷ்ல பேசுறா. அதுக்கு மைக்கேலும், உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னு கேக்குறான். ஆமா எனக்கு ஆல்ரெடி தெரியும், நீங்களா நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது, அதனால ஒரு சேஃப்டிக்காக பேசினேன் அப்படின்னு சொல்றா. கேப்டனும் புரிஞ்சுக்கிறாரு, மத்தவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே சேஃபான இடத்த கண்டுபிடிக்க தான் கிளம்புறாங்க. இப்போ அந்த ஏலியன்ஸை தான் காட்டுறாங்க. யாரோ ஒரு ஆளை சாகடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, ரேயஸோட டெட் பாடி தான். அந்த ஏலியன்ஸ் வித்தியாசமான ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கு. ரேயஸோட தலையில ஒயர் மாதிரி கனெக்ட் பண்ணி அவனோட லாஸ்ட் மெமரிஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குது. அதுல அவன் கூட எத்தனை பேர் இருக்காங்க, எந்த மாதிரி அடையாளத்தோட இருப்பாங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குது. அதே நேரத்துல நம்ம ஸ்பெஷல் ஃபோர்ஸை சேர்ந்தவங்க அந்த ராவின்ற பொண்ணை நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு பேசிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ மைக்கேல் அந்த பொண்ணுகிட்ட வந்து இந்த ஸ்பேஸ் ஷிப்பை பத்தியும் அந்த ஏலியன்ஸை எந்த அளவுக்கு சமாளிக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. இந்த ஸ்பேஸ் ஷிப் பெருசுதான், ஆனா நம்ம எங்க இருக்கோம் அப்படின்றது ஏற்கனவே அந்த ஏலியன்ஸுக்கு தெரியும். இந்த இடத்துல நிறைய மோஷன் சென்சார்ஸ் இருக்கும், சோ அதை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல நேஷும் கையை காமிச்சு, அட ஆமாப்பா சென்சார்ஸ் டிடெக்ட் ஆகுது, யோ யோ கையை கீழே போடியா, ஏற்கனவே திசை தெரியாம போயிட்டு இருக்கோம், இதுல நீ வேற காட்டி கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு ஜாக்ஸும் கேவலமா திட்டுறான். சரி அந்த ஏலியன்ஸ்க்கும் என்னதான் வேணும்னு கேட்டா, ஒண்ணு இல்ல, நம்ம மட்டும் தான் தேவைப்படுறோம், மனுஷங்க கறினா அதுங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும், ஏற்கனவே அவங்கெல்லாம் கொலப்பசியில இருப்பாங்க, மாட்டினா கொத்துக்கறி போட்டு சாப்பிட்டுருவாங்க, சீக்கிரமா இடத்த காலி பண்ணணும் அப்படின்னு இன்னொரு இடத்துக்குள்ள நுழையிறாங்க. அந்த இடம் முழுக்க நூத்து கணக்குல கண்ணாடி டியூபா நிறைஞ்சிருக்கும். ஜாக்ஸ் பக்கத்துல போய் உத்து பாக்குறான். ஏதோ ஒண்ணு அசைற மாதிரி இருக்கும். அதை பார்த்து பயந்துடுறான். எப்பா யாரோ ஒரு ஆளு தான்ப்பா உள்ள இருக்கான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த பொண்ணும் ஆமா அவங்களாம் ஸ்லீப்பர்ஸ்னு சொல்றா. அப்படின்னா என்னன்றத டீட்டெயிலா சொல்லாம அவங்கள வேற பகுதியை நோக்கி கூட்டிட்டு போறா. அப்படியே போற வழியில கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ராவிக்கும் அடிப்பட்ட காயத்துக்கு மைக்கேல் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி விடுறான். இவங்க நல்லவங்க தானே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறா. அவளோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொல்றா. மைக்கேலும் அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதாகவும் என் மனைவி கூட தான் பத்திரமா இருக்கான்னு சொல்றான். அப்படியே பேசிக்கிட்டே அடுத்த ஏரியாவுக்கும் போறாங்க. அந்த இடம் ஃபுல்லா கண்டெய்னர்ஸா இருக்கும். அந்த ஏலியன்ஸ் தான் எல்லாத்தையும் பூமியில இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இந்த இடத்துல தான் ரோடி மைக்கேல் கிட்ட வந்து இப்படியே எவ்வளவு நேரம் ஓடிக்கிட்டே இருக்கிறது, அவங்களை எதிர்த்து சண்டை போட்டாதான் தப்பிக்க முடியும்னு சொல்றான். அந்த பொண்ணும் என்ன எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கா, சண்டையெல்லாம் போட முடியாது, தப்பிச்சு ஓடுறது மட்டும்தான் ஒரே வழின்னு சொல்றா. அதுக்கு ஜாக்ஸும் நான் அவங்கள திசை திருப்பி கூட்டிட்டு வரேன், நீங்கெல்லாம் பொசிஷன்ல மட்டும் இருங்கன்னு சொல்றான். அவன் தனியா போறது யாருக்கும் விருப்பம் இல்ல, இருந்தாலும் அவன் தைரியத்தை பார்த்து ஓகே சொல்லிடுறாங்க. அந்த ஏலியன்ஸும் ஆல்ரெடி இவங்களை ட்ரேஸ் பண்ணி வந்துட்டு தான் இருக்கும். ஜாக்ஸ் இப்போ தனியா ஒரு பொசிஷன்ல தான் நின்னுட்டு இருப்பான். சத்தம் போட்டு பாட ஆரம்பிக்கிறான். சீரியஸா சூப்பரா பாடுவாங்க. அந்த சத்தத்தை நோக்கி எல்லா ஏலியன்ஸும் வர ஆரம்பிச்சிருது. ஜாக்ஸை கண்டுபிடிச்சி துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. சும்மா கண்டெய்னருக்குள்ள பூந்து பூந்து ஓடுறான். செம்மையா ஆட்டம் காமிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கான். கரெக்டா ஒரு ஏலியனுக்கு ஹெட் ஷாட் விழுகுது. வேற யாரும் இல்ல, நம்ம நேஷ் தான் கண்டெய்னர் மேல இருந்து சுட்டிருக்கான். அப்படியே அடுத்தடுத்து மத்தவங்களும் உள்ள புகுந்து எல்லா ஏலியன்ஸையும் போட்டு தள்ளிடுறாங்க. பரவாயில்லையே வேலை ஈஸியா முடிஞ்சிருச்சேன்னு சந்தோஷப்பட்டு இருக்காங்க.
அவங்க தான் ஏலியன்ஸ் ஆச்சே, நம்மளை விட அறிவு கொஞ்சம் ஜாஸ்தியா தானே இருக்கும். அதனாலதான் முன்னாடி கொஞ்சம் பேரை மட்டும் அனுப்பிட்டு இப்போ பின்னாடி எக்கச்சக்கமா வந்துட்டாங்க. இந்த டைம் பாதுகாப்பா ஷீல்டை வச்சுட்டு வந்துடுறாங்க. என்ன பண்ணாலும் அந்த ஷீல்டை தாண்டி புல்லட் போகவே மாட்டேங்குது. வேற வழி இல்லாம எல்லாரும் தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. நேஷும் கண்டெய்னர் மேல தாவி தாவி வந்து நம்ம குரூப்போட ஜாயின் பண்ணிக்கிறான். இன்னொரு டோர் வழியா போனா ஈஸியா தப்பிச்சு போயிடுவாங்க. ஜாக்ஸ் மட்டும்தான் கடைசியா வந்துகிட்டு இருப்பான். அவனை கவர் பண்றதுக்குள்ள அந்த ஏலியன்ஸ் ஜாக்ஸ ஷூட் பண்ணிடுறாங்க. ஸ்பாட்லயே இறந்து போயிடுறான். இப்போ ரெண்டு பக்கமும் ஏலியன்ஸ் சுத்து போட்டாங்க. அப்பதான் அந்த பொண்ணு ஒரு சின்ன டோரை கண்டுபிடிக்கிறா. எப்படியோ அந்த டோர் வழியா எல்லாரும் தப்பிச்சு போயிடுறாங்க. ஏதோ வேஸ்டேஜ் போடுற இடம் மாதிரி இருக்கும். அதுக்குள்ள போனா கேவலமான ஸ்மெல் அடிக்குது. என்னன்னு பார்த்தா மனுஷங்களோட எலும்பு கூடுகளும் அழுகி போன சதைகளும் நிரம்பி கிடக்கிற தண்ணிக்குள்ளதான் நின்னுட்டு இருப்பாங்க. நேஷும் அருவருப்பா இருக்குன்னு கத்துறான். மைக்கேலும் கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருக்கேன்னு சொல்றான். ஆமாப்பா கரெக்டா தான் சொன்ன அப்படின்னு மேல இருந்து ஒரு வாய்ஸ் கேக்குது. ராவி அந்த லேடியை பார்த்து அம்மான்னு சொல்றா. அவங்க பேர் ஆனியா. ஒரு வழியா கயிறு போட்டு மேல வர சொல்லிடுறாங்க. அந்த லேடியும் இதே ஸ்பேஸ்ஷிப்ல ரகசியமான இடத்துல இருப்பாங்க போல. அவங்க போட்டிருக்க யூனிஃபார்மை பார்த்தாலே ரஷ்யன் ராணுவத்தை சேர்ந்த சோல்ஜர் அப்படின்னு மைக்கேல் தெரிஞ்சுக்கிறான். எல்லாரும் சேஃபான இடத்துக்குள்ள வந்துடுறாங்க. சரி நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு ஆனியாவை பார்த்து மைக்கேல் கேக்குறான். நீங்க வந்த மாதிரி தான் நாங்களும் வந்தோம்னு சொல்றாங்க. நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு கண் முழிச்சீங்கன்னு கேட்டா நாங்க ஒரு சில மணி நேரத்திலே கண் முழிச்சிட்டோன்னு மைக்கேல் சொல்றான். அதுக்கு வாய்ப்பே இல்ல, எனக்கு தெரிஞ்சு நான் கண் முழிச்சதே 20ல இருந்து 30 வருஷம் இருக்கலாம்னு சொல்றாங்க. என் குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. ராவியோட அப்பா கடற்படையை சேர்ந்தவரா இருந்திருப்பாரு, அவரையும் சாகடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா 1977ல NASA ஒரு ப்ராப் அனுப்பியிருப்பாங்கல்ல, அதுல பூமியை பத்தி மொத்த டீட்டெயில்ஸும் ஒரு மேப்ல இருக்கும். மனுஷங்களை தவிர வேற ஏதாவது அட்வான்ஸ்டான ஜீவராசிகள் அந்த மேப்பை பார்த்தா ஈஸியா பூமியை தேடி வர மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்கல்ல, அது எந்த மாதிரி டீட்டெயில்ஸ் அப்படின்றது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, பட் தெரியாதவங்களுக்கு படத்தோட எண்டிங்ல எக்ஸ்பிளைன் பண்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சோ ஆக மொத்தத்துல மனுஷங்க பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னா நம்மளோட பூமிக்கு நம்மளே ரூட் போட்டு கொடுத்ததுனால இப்போ ஏலியன்ஸ் நம்ம கிரகத்துல இருக்கவங்கள மொத்தமா அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. என்னது பூமி அழிச்சிட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ஆமா, ஒரு சில வாரங்களே அழிச்சிட்டாங்க. அவங்க ஒரு டிவைஸ் வச்சிருக்கிறதாவும் மனுஷங்களோட தலையில ஒயரை கனெக்ட் பண்ணி மெமரிஸ்ல இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிப்பாங்க. அதாவது நம்மள மாதிரி ராணுவ படை, கப்பல் படை, விமானப்படையில இருக்கிற முக்கியமான அதிகாரிகளை கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வந்து அவங்களோட பிளான் எல்லாத்தையும் மெமரியில ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் நம்மளோட பூமியை அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது போதாதுன்னு இந்த ஏலியன்ஸும் அவங்களோட கிரகத்துக்கு சிக்னல் அனுப்ப ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஸ்பேஸ்ஷிப்போட கம்யூனிகேஷன் டிவைஸ் டேமேஜ் ஆயிருக்கும். அதை சரி பண்றதுக்கான முயற்சியில் இருப்பாங்க. ஆன்யாவோட டீமும் இத்தனை நாள் மறைமுகமா இந்த ஸ்பேஸ்ஷிப்குள்ளேயே டன்னல் வழியா அந்த ஏலியன்ஸை கண்காணிச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா எல்லாரும் மாட்டிக்கிறாங்க. இப்போ ஆன்யா, ராவி ரெண்டு பேரும் மட்டும்தான் உயிரோட இருப்பாங்க. அதனால நம்ம ஸ்பெஷல் ஃபோர்ஸோட உதவியால அந்த கம்யூனிகேஷன் டிவைஸை அழிச்சிட்டா மிச்சம் இருக்கிற மக்களாவது உயிரோட இருப்பாங்க அப்படின்னு ஆன்யா சொல்றாங்க. எல்லாருக்கும் ஓகே தான், இருந்தாலும் பூமியை அழிஞ்சு போச்சுன்னு சொன்னதுல யாராலையும் நம்பவே முடியல.
என்னைக்கா இருந்தாலும் நம்ம ஃபேமிலியை பார்க்க போவோம்னு நம்பிக்கையில இருந்திருப்பாங்க. ஆன்யா சொன்னதுல இருந்து வருத்தத்தோட உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆன்யாவை பார்த்தா 40 வயசு இருக்கும். சோ அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கலாம்னு மைக்கேலுக்கும் தோணுது. உடனே ஆன்யாட்ட போய் நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்புறேன், அந்த கம்யூனிகேஷன் டிவைஸ் அழிக்க என்ன ஐடியா வச்சிருக்கீங்கன்னு கேட்பான். அவங்க கிட்ட ஆல்ரெடி பிளான் இருக்கும், நிறைய வெப்பன்ஸ் வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு டன்னல் வழியா கூட்டிட்டு போறாங்க. அந்த ஏலியன்ஸோட ஷீல்டும் வச்சிருப்பாங்க. ஆன்யா அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு மைக்கேலுக்கு சொல்லி தராங்க. இப்போ மைக்கேல், ரோடி ரெண்டு பேரும் ஏலியன்ஸ் வந்தா டைவர்ட் பண்ண போறாங்க. மீதி 3 பேரும் பாம் செட் பண்ண போறாங்க. இப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிடுறாங்க. அங்க 2 ஏலியன்ஸ் அந்த கம்யூனிகேஷன் டிவைஸை பாதுகாத்துட்டு இருக்கும். வேற வழி இல்ல, போற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு வெயிட் பண்றாங்க. இந்த பக்கம் மைக்கேலும் ரோடியும் மோஷன் சென்சார் கிட்ட வந்து ஏலியன்ஸுக்கு வேணும்னு சிக்னல் கொடுத்துடுறாங்க. இந்த டைம் ஏலியன்ஸோட லீடரும் கண்டுபிடிச்சு வந்துருது. மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் ஏலியன்ஸ் எல்லாம் போன பிறகு அந்த கம்யூனிகேஷன் டிவைஸ்ல பாம்பை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மோஷன் சென்சார் வழியா ஏலியன் லீடருக்கும் சிக்னல் போயிருச்சு. இவங்க பிளான் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. சில ஏலியன்ஸ் மட்டும் சண்டை போட சொல்லிட்டு மீதி இருக்கவங்கள கூட்டிட்டு போகுது. உடனே மைக்கேல் நேஷுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த இடத்தை விட்டு போக சொல்றான். ஆனா அதுக்குள்ள கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுங்க ஷீல்டு வச்சிருக்கனால முன்னேறி வந்துகிட்டே இருக்கும். ஆன்யாக்கு கண்டிப்பா தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நேஷ் கிட்ட ராவிய நீ தான் உயிரோட பாத்துக்கணும், இங்கிருந்து கிளம்புங்கன்னு சொல்றாங்க. அடுத்த நிமிஷமே ஆன்யாவை ஷூட் பண்ணிடுறாங்க. ஆன்யா வருத்தத்தோட அவங்க பொண்ணை போக சொல்லிட்டு அந்த பாம்புக்கான பஸ்ஸரை பிரஸ் பண்ணிடுறாங்க. அவ்வளவுதான், அந்த ஏலியன்ஸும் கம்யூனிகேஷன் டிவைஸும் எல்லாமே அந்த பிரிட்ஜோட சேர்ந்து வெடிச்சு சிதறிடுது. இந்த சண்டையில மைக்கேலோட உயிரை காப்பாத்துறதுக்காக ரோடி அவனோட உயிரை தியாகம் பண்ணிட்டான். இன்னொரு பக்கம் நேஷ் அந்த பொண்ணை ஒரு சேஃபான இடத்துல ஒளிஞ்சிக்க சொல்லிட்டு அந்த ஏலியன்ஸை எதிர்த்து சண்டை போட முடிவு பண்ணிட்டான். இவன் பண்றது கிறுக்குத்தனமா இருக்கும். சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு ஒரு முட்டு சந்தல மாட்டிக்கிறான். அவ்வளவுதான், அந்த ஏலியன்ஸ் அவனை நோக்கி ஓடி வர மாதிரி காமிச்சு இந்த சீனை கட் பண்ணிடுறாங்க. மைக்கேல் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தேடி வந்துட்டு இருக்கப்போ நிறைய மக்களை கூண்டுல அடைச்சு வச்சிருக்கிறத பாக்குறான். இவனை பார்த்ததும் காப்பாத்த சொல்லி கத்திடுறாங்க. கரெக்டா ஒரு ஏலியன் மைக்கேல் அட்டாக் பண்ணி அதே கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருது. மயக்கத்துல இருந்து எழுந்து பார்த்தா ராவி வந்து கூப்பிடுறா. இவளும் ஆல்ரெடி மாட்டிக்கிட்டா போல. மைக்கேல் உன்னோட அம்மாவும் நேஷும் எங்கன்னு கேக்குறான். அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டதா சொல்றா. இருந்ததும் ஒருத்தன் தான், அவனும் போயிட்டான்னு நினைச்சு மைக்கேலும் வருத்தப்படுறான். அப்போ ஏலியன்ஸ் அந்த இடத்துக்கு வந்து மைக்கேலை மட்டும் தர தரன்னு இழுத்துட்டு வந்து தொங்க விட்டு அவன் தலையை வெட்டலான்னு வரும்போது கீழே இருக்கிற குழிக்குள்ள ஏதோ சத்தம் கேட்கும். அந்த ஏலியனும் எட்டி பார்த்தா உள்ளார நேஷ் தான் ஷார்ட் கன்னை லோட் பண்ணிருப்பான். ஏலியன் தலையை காட்டினதும் படார்னு சுட்டு சாகடிக்கிறான். இப்போ அடைச்சு வச்சிருந்த எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. திறந்து விட்டதும் ஆளுக்கு ஒரு பக்கம் தெரிச்சு ஓடிடுறாங்க. மீண்டும் 3 பேரும் ஒண்ணு சேர்ந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏலியன்ஸும் இவங்களை மட்டும் தான் துரத்திக்கிட்டு வருது. இவங்க துப்பாக்கியில புல்லட்ஸும் காலி ஆயிருச்சு. லாஸ்ட் சான்ஸா கையில வச்சிருந்த எல்லா கிரனேட்ஸையும் ஒட்டுக்கா தூக்கி போடுறான். பாம் வெடிக்கிறதுக்குள்ள ஜஸ்ட் மிஸ்ல டோரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவ்வளவுதான், எல்லாத்தோட கதையும் முடிஞ்சது அப்படின்னு நிம்மதியா பெருமூச்சு விடுறாங்க. அப்போ டோருக்கு பின்னாடி இருந்து நேஷோட நெஞ்சில ஒரு கத்தி இறங்குது. அந்த லீடர் ஏலியன் மட்டும் உயிரோட வந்துருச்சு. இவ்வளவு திறமையா சண்டை போட்டுட்டு இருந்த நேஷையும் கொன்னுடுச்சு. அந்த ஏலியனும் இந்த டைம் உங்களை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும். மைக்கேலும் அந்த பொண்ணை போக சொல்லிட்டு ஒரே ஒரு கத்தி மட்டும்தான் கீழே இருக்கும். ஆனா அந்த ஏலியன் கிட்ட அதை விட பயங்கரமான கத்தி வச்சிருக்கும். இவ்வளவு நாள் மனுஷங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்ட திறமையெல்லாம் வச்சு பயங்கரமா அட்டாக் பண்ணுது. என்னதான் அந்த ஏலியன் அடிச்சாலும் அது கொஞ்சம் கூட காயப்படுற மாதிரி தெரியல. பல அடிகளை வாங்கின மைக்கேல் ஃபைனலா எழுந்து நின்னு இறுதி சண்டைக்காக கூப்பிடுறான். அந்த ஏலியனும் வெறி பிடிச்ச மாதிரி வேகமா ஓடி வருது. கரெக்டா ஏலியன் பக்கத்துல வரும்போது டோரோட லாக்கை ரிலீஸ் பண்ணிடுவான். அந்த ஏலியனும் டோருக்கு நடுவுல மாட்டி பாதி உடம்போட கட்டாகி விழுந்துடுது. என்னதான் மனுஷங்க மாதிரி சண்டை போட்டாலும் அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சிருந்தாலும் நம்ம அளவுக்கு சிம்பிளா ஸ்மார்ட்டா யோசிக்க தெரியல. ஒரு வழியா ஷிப்பை விட்டு வெளியில போற வழியை கண்டுபிடிச்சு மேல வராங்க. இப்பதான் ஒரு பேர் அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனியா சொன்ன மாதிரியே உண்மையாலுமே இந்த ஏலியன்ஸ் உலகத்தையே அழிச்சிட்டாங்க. அப்போ மைக்கேலோட family உயிரோட இருக்க வாய்ப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாரு. அப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. சரி, எப்படி ப்ரோ ஏலியன்ஸ் பூமியை கண்டுபிடிச்சாங்கன்ற கேள்வி இருக்கும்ல. ஆக்சுவலா முன்னாடியே ஆனியாங்கிற கேரக்டர் சொன்ன மாதிரி NASA உண்மையாவே 1977வது வருஷத்துல VOYAGER 1, VOYAGER 2 அப்படின்ற ரெண்டு விண்கலத்தை அனுப்புவாங்க. அதுல 12 இன்ச்ல கோல்டு பிளேட்டட் காப்பர் டிஸ்க் இருக்கும். புரியுற மாதிரி சொல்லணும்னா அதோட பேரு வாயேஜர் கோல்டன் ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோல்டு பிளேட்ல இயற்கையான வளங்கள், இங்க வாழக்கூடிய ஜீவராசிகள், நம்மளோட பல்வேறு கலாச்சாரங்களையும் பாடல்களும் பறவைகள் பத்தியும் அது போடுற சத்தங்கள் பத்தியும் இந்த மாதிரி மனுஷனுக்கு ரிலேட்டடா இருக்கிற ஓவரால் டீடைல்ஸை அந்த கோல்டு பிளேட்ல ரெக்கார்ட் பண்ணி அதை எப்படி டீகோட் பண்ணும் அப்படின்றதையும் ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க. சப்போஸ் நம்மள மாதிரி யோசிக்கக்கூடிய உயிரினம் உண்மையாவே இருந்தா ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. சோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கோல்டன் பிளேட்ஸை இந்த ஏலியன்ஸ் டீகோட் பண்ணி நம்ம கிரகத்துக்கு வந்துடுறாங்க. நமக்கே நாம சூனியம் வச்ச மாதிரி பூமியில இருக்கிற எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க. ஒருவேளை இது நெகட்டிவா நடந்தா இப்படிதான் அழிவை உண்டாக்கும் அப்படின்னு கற்பனை கலந்த படத்தை தான் இவ்வளவு நேரம் பார்த்தீங்க. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஒருவேளை ஃபியூச்சர்ல வரக்கூடிய ஏலியன்ஸ் நல்லவங்களா இருந்தா இந்த பூமிக்கு என்ன நடக்கும்? சப்போஸ் கெட்டவங்களா இருந்தா என்ன நடக்கும்? அந்த சமயத்துல நீங்க எந்த மாதிரி யோசிப்பீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் வித்தியாசமா பதில் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். எனிவே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை போட்டுருங்க. Mr. Thirai Rasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Stay tune, bye bye.